டேங்கப்பா, ஃபுல்லாக சாக்லேட் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குணா குகை வந்திருக்கிறேன். இப்போ தான் வந்து சேர்ந்தேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்று நாற்பத்தி மூணு. காட்டுறோம் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
சுபாஷை ரெடி பண்ணுங்க.
ம் சுபாஷ் அங்கே போயிட்டாரு. பாருங்க எப்படி பண பனி பறக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா குணா குகைக்கு வந்தாச்சு. இப்போ மேலே போகணும். போய் பார்த்தீங்கன்னா பனி ஓவராக பெய்யுது. இங்க பாருங்க இதை. ஏங்க அப்பா,
நீங்களே பார்த்தீங்களா பனியெல்லாம் எப்படி பறக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ஃபுல்லாக காற்று மாதிரி அங்கே பாருங்கள் எப்படி பறந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். மேலே நேரில் பார்த்தா நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா லைனில் நின்றுட்டுருக்குறோம். டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா சொல்லியிருக்கிறாங்க ஒரு ஆளுக்கு. அது எடுத்துகிட்டு தான் உள்ளே விடுவோம் அப்படின்ட்டாங்க. அதனால் நின்றுட்டுருக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க இது. ஆ அப்படியா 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 ஏ வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரியான குளிராக இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா டோக்கன் வாங்கி ஒரு கால் கிலோமீட்டர் தான் இருக்கும் நடந்து வரணும் உள்ளே. நடந்து வந்தோம்னா இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்க. பார்த்தீங்களா எப்படி பறக்குதுன்னு பாருங்கள்.
அப்பா
ஆனால் சரியான குளிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து உள்ளே வந்து நிற்கவே முடியல. கையெல்லாம் எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கே. ரொம்ப உடம்பே வந்து ரொம்ப ஜில்லுன்னு ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. ஆனால் வந்து வந்தால் வந்து நான் சொட்டரை எடுத்துகிட்டு வரணும். சொட்டரை வேறு எடுத்துகிட்டு வராத விட்டுட்டு நான். பாருங்கள், அங்கே இருக்கிறத விட இங்கே பாருங்க பனி வந்து அதிகமாக பேஞ்சிருக்குது. நீங்களே பாருங்கள்.
வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா எத்தனை கூட்டம்னு பார்த்தீங்களா? ஆனால் பின்னாடியுமே வந்து நிறைய பேர் நின்றுட்டுருக்குறாங்க. ஆனால் வந்து உள்ளே வந்தாச்சு. ஆனால் வந்து ரொம்பவுமே கூட்டம் அதிகமாக இருந்தது. பாருங்க, ஃபோட்டோ வேறு எத்தனை பேர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னு.
பேர் பார்த்தீங்களா எப்படி போயிருக்குனாங்க.
ஆனால் வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே குழந்தைங்களும் அதிகமாக வந்திருந்தாங்க.
இங்கே தான் குணா குகைன்னு போயிட்டு எழுதியிருக்கு பாருங்க பேரை.
எப்படி பனியில் கூட்டிகிட்டு வந்துருக்குறாங்கன்னு எனக்கே தெரியல. ஏன்னா வந்து நம்மளுக்கே வந்து உடம்பு தாங்க மாட்டேங்குது, அங்கே எப்படின்னு தெரியல.
பாருங்க குணா குகை. நண்பா சுபாஷே. ஐயோ அம்மா, என்ன ஸ்லிப் ஆகுதே. என்ன வேலையை போட்டு வச்சிருக்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்க, நல்லா அந்த குழியை வந்து வலையால் போட்டு மூடி இருக்கிறாங்க. நல்லா ஹெவியான கம்பியை போட்டு மூடி இருக்கிறாங்க. ஆனால் வந்து நேரில் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக தான் இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியெல்லாம் இது ஏறி போகிறாங்கன்னே தெரியல.
இப்படி வா, அப்படி வா.
இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதுதான் வந்து சுற்றி வந்து வேலி மாதிரி போட்டுக்கிறாங்க கம்பி வச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து சரியான பள்ளத்தாக்குங்களாமா. நான் இது ஃபஸ்ட் டைம் வந்தங்காட்டி எல்லாருமே நின்றுட்டு இருந்தாங்க. நான் போய் எட்டி பார்க்கலாம் நேட்டே நானே எனக்கு ஷாக் ஆகிட்டேன். காட்டுறேன் பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ பள்ளத்தாக்குன்னு பாருங்கள். நீங்களே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எனக்கு அங்கே நிற்கிறக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பனி மூட்டமாக இருந்தாலுமே அந்த அளவுக்கு ரொம்ப பள்ளத்தாக்கம் இருக்குங்களாமா அதிகமாக. அதனால தான் வந்து கம்பி வேலி போட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. இங்கே நிறைய பேர் வந்துமே வந்து இதாக இருக்கிறாங்களா, இறந்துருக்குறாங்களாமா. பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு மட்டும் பாருங்கள் நீங்களே. ஆனால் வர்றது கேர்ஃபுல்லாக தான் வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து வந்தீங்கனாலுமே அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தாலுமே ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து கேர்ஃபுல்லாக நீங்கள் கூட்டிகிட்டு போகணும். எங்கே போனாலுமே ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு போயிடுவேன். ஃபேமிலியை வந்து அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலாமா வேண்டாமான்னு நான் யோசனை பண்ணுவேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம்னு எவ்வளோ பள்ளத்தாக்குன்னு பாருங்கள். ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆனாலுமே நீங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தாலுமே பத்திரமா கூட்டிகிட்டு போயிருங்க. இந்த இப்போ காட்டுறேன் பாருங்கள், புலி பாருங்கள் எப்படி இது பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? எப்படி தெரியும் பாருங்கள், கம்பி போட்டு மூடி வச்சுருக்குறாங்க. சேஃப்டியாக தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு மீறி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேட்டை பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா கம்முனே இருக்கிறதில்ல. என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா தூக்கியெல்லாம் பார்க்குறாங்க கம்பியை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.